எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் இருக்கிற நூறு சிவாலயங்கள் பார்க்க போகிறோங்க. இந்த சிவாலயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரே நாளில் தரிசித்தேங்க. ஆமாங்க, மகா சிவராத்திரி அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மறுநாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் நான் சென்று வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற நூற்றுக்கும் மேற்பட்ட சிவாலயங்களை நான் தரிசித்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சிவாலயங்கள் வந்து தொகுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஆறு நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு நான் தொகுத்து வாங்குறேங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லைன்னா இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பயன்பெறும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் இத்தனை சிவாலயங்கள் இருக்குது, அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னும் நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் இது போல் பல்வேறு வகையான இடத்துல சென்று நம்ம ஆன்மீக கணக்கில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஒருவேளை நம்மளுடைய இந்த சிவாலய பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற முதற் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோவிலுங்க. இது காஞ்சிபுரத்தில் இருக்கிற மிக பழமையான கோவில். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோவில். இரண்டாவதாக நம்ம பார்க்குற சிவாலயம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயந்தேஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோவிலுக்கு பின்புறத்தில் தாங்க இருக்குது. இந்த கோவில் சரியாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணா தொழிற்கல்வி அப்படின்ற ஒரு பாலிடெக்னிக் காலேஜுக்கு வெளியவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற சிவாலயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோவில். மூன்றாவதாக நம்ம பார்க்குற சிவாலயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரேஸ்வரர். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கைலாசநாதர் கோவிலுக்கு பின்னாடி நம்ம பார்த்த ஜெயந்தேஸ்வரர் கோவிலுக்கு பின்னாடி அப்படியே போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் பின்னாடி பின்னாடி இருக்குங்க. நம்ம நாலாவதாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கச்சி அநேக தங்காவதீஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோவிலுக்கு முன்னாடி இருக்குங்க, இடதுபுறத்தில் இருக்குது கச்சி அநேக தங்காதீஸ்வரர். நம்ம பார்க்குற நாலாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐந்தாவது ஆலயம் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே கைலாசர் கோவிலுக்கு தெருவோட எண்டில் கடைசியில் இருக்குங்க. இது நம்ம ஐந்தாவது சிவாலயமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆறாவதாக நம்ம பார்க்குற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கச்சபேஸ்வரர் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் சிட்டிக்கு நடுவில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கும்பாபிஷேகமான கோவில். ஏழாவதாக நம்ம பார்க்குற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐராவதீஸ்வரர். இந்த கோவில் கச்சபேஸ்வரர் கோவிலுக்கு எதிர்க்க அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் மிகவும் பழமையான கோவில். இந்த கட்டுமான அமைப்பெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப பழமையான கோவில் ஐராவதீஸ்வரர். நம்ம பார்க்குற சிவாலயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எட்டாவதாக நம்ம பார்க்குற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மாசாத்தன் அலி ஈஸ்வரர். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவி ஸ்கூலுக்கு எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஒரு கட்டக்கடை இருக்குங்க. அந்த கட்டக்கடைக்கு உள்ளே தான் இந்த சிவன் கோவில் இருக்குது. மாசாத்தன் அலி ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்குள்ளே இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாசாத்தன் ஈஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு தெரு போகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற ஒன்பதாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அமரேஸ்வரர். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாலய பயணத்தில் ஒன்பதாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அமரேஸ்வரர். பத்தாவதாக பார்க்குற நம்ம கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாம்பரநாதருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற மிகப்பெரிய சிவன் கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கும்பாபிஷேக பணி நடக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சில கட்டுமான பணிலாம் போய்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற ஏகாம்பரநாதர் பத்தாவது கோவில் மூலஸ்தானமாக தான் இப்போ ஓப்பனில் இருக்குங்க.
பதினோராவது கோவிலாக இப்போ நம்ம பார்க்குற கோவில் ராமநாத ஈஸ்வரருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு முன்னாடி இருக்குங்க. அந்த கோபுரவாசலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இந்த ராமநாத ஈஸ்வரர். நம்மளுடைய சிவாலய பயணத்தில் பதினோராவது சிவன் கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பன்னிரெண்டாவது சிவன் கோவிலாக வந்து பார்த்தீங்கன்னா மெய்கண்ட ஈஸ்வரருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏகாம்பர கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஞானப்பிரகாச மடத்தில் இருக்குங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குற பதிமூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சுரகேஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாம்பரநாதர் சன்னதி தெருவிலே தாங்க இருக்குது. மிகவும் பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலோட கட்டுமான அமைப்பெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குற பதினாலாவது வந்து பார்த்தீங்கன்னா தான் தோன்றி ஈஸ்வரர். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாம்பரநாதர் கோவில் சன்னதி தெருவிலே தாங்க இருக்குது. தான் தோன்றி ஈஸ்வரர் பதினாலாவது கோவிலாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற இந்த பதினஞ்சாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வன்மீகநாத ஈஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோவிலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயல் வழிக்குள்ளே அமைந்திருக்காப்புல இருக்கும். வழி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பாளையம் கிருஷ்ணன் தெருலேருந்து போகிறப்பல இருக்குங்க. பதினாறாவது நம்ம பார்க்குற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சோழீஸ்வரநாதர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பாளையத்தில் இருக்குங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புமிக்க கோவில். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டபைரவர்கள் இருக்காங்க. அஷ்டபைரவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க வடிவத்தில் காட்சி தராங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குற பதினேழாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தக்கேஸ்வரர். இந்த தக்கேஸ்வரர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே பிள்ளையார்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கச்சியப்பன் தெரு அப்படின்ற தெருவில் இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்கு அடுத்த வரிசையாக பார்க்குற கோவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பாளையத்தில் இருக்குங்க. பதினெட்டாவதாக நம்ம பார்க்குற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அனாதிருத்திரேஸ்வரருங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெரு அப்படின்ற ஒரு தெருவில் இருக்குங்க. இது பிள்ளையார்பாளையத்தில் தான் இருக்குது, அனாதிருத்திரேஸ்வரர். அடுத்ததான் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓதகிரீஸ்வரர். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிவபெருமான் கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருமேற்றீஸ்வரர் அப்படின்னு வாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கறது முதலாவது ஓதகிரீஸ்வரர் பத்தொன்பதாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான நிகழ்வுலாம் நடந்துட்டு இருக்கு. பெருமாள் சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஸ்தலமாக விளங்குதுங்க. பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா சிவரூபம் அடைகிற காட்சி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிகழ்ந்தது. இதை பார்த்தோன்னா ஃபுல் வீடியோலாம் இதுக்கப்புறம் நான் போடுறேங்க. இருபதாவது வந்து பார்த்தீங்கன்னா திருமேற்றலீஸ்வரர். இந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற தனி சிவன் கோவிலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருமேற்றலீஸ்வரர் இருபதாவதாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற இருபத்தி ஒன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா உற்றுக்கேட்ட முத்தீஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே திருமேற்றீஸ்வரர் கோவிலுடைய தெருவிலே தாங்க இருக்குது, பிள்ளையார்பாளையத்தில் இருக்குது. நம்ம பார்க்குற இருபத்தி ஓராவது கோவில் உற்றுக்கேட்ட முத்தீஸ்வரருங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குற இருபத்தி ரெண்டாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தீஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உற்றுக்கட்ட முத்தீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்திலே தான் இருக்குது. அவங்க திருமேற்றீஸ்வரர் கோவில் தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உற்றுக்கட்ட முத்தீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற காலத்தீஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாலய பயணத்தில் இருபத்தி ரெண்டாவது சிவபெருமான் கோவிலை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், காலத்தீஸ்வரர். நம்முடைய இருபத்தி மூணாவது சிவாலயமாக வந்து பார்த்தீங்கன்னா மகாருத்திரேஸ்வரர் கோவிலை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுனபாளைய தெருவில் தாங்க இருக்குது. இந்த கோவிலோட கட்டுமான பணி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. மூலவர் மட்டும் திறந்து வச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா திருப்பணி எதனா செய்யுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது கோவிலுங்க, மகா ஆனந்த ருத்திரேஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பாளையத்தில் தாங்க இருக்குது. அந்த மதனபாளையத்திற்கு பக்கத்து தெருவில் இருக்குது மகா ஆனந்த ருத்தீஸ்வரர். இது நம்மளுடைய சிவாலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது சிவன் கோவிலாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவாங்க. சனி பகவானுக்குன்னு தனி கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெருசாக இருக்குது.
அடுத்ததாக நம்ம பார்க்குற இருபத்தி ஐந்தாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வேகவதீஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்எம் தோப்பு தெருவில் இருக்குது. வேகவதி ஆற்றங்கரையில் இருக்கிறதுனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேகவதீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்கங்க. இருபத்தி அஞ்சாவது சிவபெருமானாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய இந்த சிவாலய பயணத்தில் நம்ம இப்போ பார்க்குற இருபத்தி ஆறாவது சிவபெருமான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா முத்தீஸ்வரருங்க. இந்த முத்தீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் தெருவில் தாங்க இருக்குது. இந்த கிருஷ்ணன் தெருவில் இருக்கிற இந்த முத்தீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாலய பயணத்தில் இருபத்தி ஆறாவது கோவிலாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம இருபத்தி ஏழாவது கோவிலாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னீஸ்வரர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வன்னீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா அதே காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணன் தெருக்கு இந்த முத்தீஸ்வரர் கோவிலுக்கு எதிர்க்கவே அமைஞ்சிருக்குங்க. இந்த வன்னீஸ்வரர் நம்மளுடைய இருபத்தி ஏழாவது சிவபெருமான் கோவிலாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இருபத்தி எட்டாவது கோவில் பலபத்திர ராமேஸ்வரம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமேற்றேஸ்வரர் கோவிலுக்கு சன்னதி தெருவிலே வந்து இருக்கிற குளோபல் ஸ்கூல் இருக்குங்க. இந்த ஸ்கூலுக்குள்ளே தாங்க இந்த கோவில் இருக்குது. சுற்றி அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே இருக்கிற போல் தோட்டம் தான் சுற்றி இந்த கோவில் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பலபத்திர ராமேஸ்வரம் இருபத்தி எட்டாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு ஸ்கூலுக்குள்ளே இருக்குது. இருபத்தி ஒன்பதாவது நம்ம பார்க்குற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வநாத ஈஸ்வரருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு தருவார் தோப்பு அப்படின்ற ஒரு ஏரியாக்குள்ள தாங்க இருக்குது. இருபத்தி ஒன்பதாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் விஸ்வநாத ஈஸ்வரர். அடுத்ததாக நம்ம பார்க்குற முப்பதாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரகோட்டீஸ்வரருங்க. இது காஞ்சிபுரத்தில் இருக்கிற புதுப்பாளைய தெருவில் தாங்க இருக்குது. காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையத்தில் புதுப்பாளையத்தில் இருக்குது. முப்பதாவது கோவிலாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ருத்ரகோட்டீஸ்வரர். அடுத்ததாக நம்ம பார்க்குற சிவாலய பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராவது கோவில் சிதம்பரேஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ருத்ரகோட்டீஸ்வரர் கோவிலுக்கு எதிர்க்க தாங்க இருக்குது. ஆமாங்க, அதே காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் புதுப்பாளைய தெருவில் இருக்கிற ருத்ரகோட்டீஸ்வரர் கோவிலுக்கு எதிரில் இருக்கிற சிதம்பரேஸ்வரர் முப்பத்தி ஓராவது கோவிலாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற முப்பத்தி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏகாம்பரநாதருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதீனங்க. ஆமாங்க, க திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை அப்படின்ற ஒரு ஆதீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாம்பரநாதர் இருக்கார். இது வந்து பார்த்தீங்கன்னா அதே புதுப்பாளைய தெருவில் தாங்க இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கச்சியப்ப முனிவருடைய ஜீவசமாதி இருக்குது. முப்பத்தி மூணாவதாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா காயாரோ கணேஸ்வரருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குரு கோவில் அப்படின்னு அழைப்பாங்கங்க. சாயர்குளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. நம்மளுடைய சிவாலய பயணத்தில் முப்பத்தி மூணாவது சிவபெருமான் கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற முப்பத்தி நாலாவது சிவபெருமான் கோவில் தர்மலிங்கேஸ்வரர். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயராமன் குளம் அப்படின்னு ஒரு ஏரியாவில் அந்த குளத்துக்கு கரையில் தாங்க இருக்குது. இது தர்மலிங்கேஸ்வரர் முப்பத்தி நாலாவது சிவபெருமான் கோவிலாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அடுத்ததாக நம்ம பார்க்குற முப்பத்தி அஞ்சாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கனிகண்டீஸ்வரருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா படவேட்டம்மன் அப்படின்ற ஒரு கோவிலுக்குள்ளே இருக்குது கனிகண்டீஸ்வரர். நம்மளுடைய சிவாலய பயணத்தில் முப்பத்தி அஞ்சாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக முப்பத்தி ஆறாவதுங்க வேதபுரீஸ்வரருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருக்கினில் அமர்ந்த ஒரு கோவிலுக்குள்ளே இருக்கிற வேதகிரீஸ்வரர். நம்மளுடைய சிவாலய பயணத்தில் முப்பத்தி ஆறாவது சிவபெருமான் கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் வேதபுரீஸ்வரர். அடுத்ததான் நம்ம பார்க்குற முப்பத்தி ஏழாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திரிலோகநாதருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருக்கினில் அமர்ந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு ரைஸ் மில் இருக்கும். அந்த ரைஸ் மில்லுக்கு உள்ளே இருக்குது திரிலோகநாதர். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாவது கோவிலாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற முப்பத்தி எட்டாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா விருபாட்சீஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கீரமண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. இந்த கோவில் நம்மளுடைய சிவாலய பயணத்தில் முப்பத்தி எட்டாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இருபத்தி ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா பணாமுடீஸ்வரருங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிள்ளையார் கோவில் தெருவில் இருக்குங்க, கீரமண்டபம் பக்கத்தில். நம்மளுடைய சிவாலய பயணத்தில் முப்பத்தி ஒன்பதாவது கோவிலாக பார்த்துட்டு இருக்கோம் பணாமுடீஸ்வரர். நாற்பதாவதாக நம்ம பார்க்குற சிவாலயம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமேஸ்வரருங்க. இதை அரசமர தெரு அப்படின்னு அழைக்கிறாங்க. கீரமண்டபத்துலேருந்து அரசமர தெரு பக்கம் அங்கே தான் நம்ம பார்க்குற இந்த நாற்பதாவது சிவபெருமான் கோவில். நாற்பத்தி ஒன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கீஸ்வரருங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே அரசமர தெருவுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. கீரமண்டபத்துலேருந்து போகிற வழியில் நாற்பத்தி ஓராவது சிவபெருமான் கோவிலாக பார்த்துட்டு இருக்கோம் பாக்கீஸ்வரர். அடுத்ததாக நம்ம பார்க்குற நம்மளுடைய சிவாலய பயணத்தில் நாற்பத்தி ரெண்டாவது கோவிலாக வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ்மன்யேஸ்வரர் அப்படின்ற கோவிலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பாக்கீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்குது. நாற்பத்தி ரெண்டாவது கோவிலாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நாற்பத்தி மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆதிபதீஸ்வரருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கீ கீரமண்டபத்து பக்கத்தில் இருக்கிற ஆலரி பிள்ளையார் கோவில் தெருவில் இருக்குது. நாற்பத்தி மூணாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஆதிபதீஸ்வரருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற நாற்பத்தி நாலாவது சிவபெருமான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நகரீஸ்வரர். இந்த நகரீஸ்வரர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாலய பயணத்தில் நாற்பத்தி நாலாவது கோவிலை பார்த்துட்டு இருக்கோம். கீரமண்டபத்திலே இருக்குங்க. கவிதா மெடிக்கலுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த கோவில். அடுத்ததாக நம்ம பார்க்குற நாற்பத்தி அஞ்சாவது சிவபெருமான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணேஸ்வரருங்க. இந்த கிருஷ்ணேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் புதிய ரயில் நிலையம் பக்கத்திலே தாங்க இருக்குது. நம்மளுடைய சிவாலய பயணத்தில் நாற்பத்தி அஞ்சாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாவது சிவபெருமான் கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா பிரவாதீஸ்வரர் கோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணேஸ்வரர் கோவிலுக்கு எதிர்க்கவே இருக்குது. இது வந்து இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை தாங்க, அதான் maha shivaratri அன்றைக்கி தாங்க திறப்பாங்கங்க. நாற்பத்தி ஆறாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நாற்பத்தி ஏழாவது வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிருத்யுஞ்சேஸ்வரருங்க. இது நம்மளுடைய சிவாலய பயணத்தில் நாற்பத்தி ஏழாவது கோவிலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இரவாதீஸ்வரர் அப்படின்னு அழைப்பாங்கங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாவது மகாலிங்கேஸ்வரர். இது வந்து பார்த்தீங்கன்னா கமால் தெருவில் இருக்குங்க. அந்த ரயில் நிலையத்திலேருந்து வர வழியில் கமால் தெருவில் இருக்குது நாற்பத்தி எட்டாவது கோவில். அடுத்ததாக நம்ம பார்க்குற நாற்பத்தி ஒன்பதாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மாதலீஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர் ஜீவசமாதி கோவிலுக்குள்ளே இருக்கிற மாதலீஸ்வரர் நாற்பத்தி ஒன்பதாவதாக பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற ஐம்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடகேஸ்வரர். இது வந்து பார்த்தீங்கன்னா கமால் தெருவுக்குள்ளே இருக்குங்க. ரொம்ப அற்புதமான சிவபெருமான் கோவில். ஐம்பதாவதாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் கடகேஸ்வரர்.
அடுத்ததாக நம்ம பார்க்குற ஐம்பத்தி ஒன்றாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா முத்தேஸ்வரருங்க. இது பூக்கடை சத்திரத்துலேருந்து பேருந்து நிலையம் போகிற வழியில் இடதுபுறத்தில் இருக்குங்க முத்தேஸ்வரர். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலோட கட்டுமான அமைப்பு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாலய பயணத்தில் ஐம்பத்தி ஓராவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐம்பத்தி ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மச்சேச பெருமாள். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முத்தேஸ்வரர் கோவிலுக்கு எதிர்க்க தாங்க இருக்குது. பூக்கடை சத்திரத்துலேருந்து பேருந்து நிலையம் போகிற வழியில். நம்மளுடைய ஐம்பத்தி மூணாவது சிவபெருமான் கோவிலை எங்கே பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட பெருமாள் கோவிலுக்கு எதிரில் இருக்கிற ஒரு சிவபெருமான் கோவில் தாங்க. தனி சன்னதியாக இருக்குது. காசி விஸ்வநாதர் ஐம்பத்தி மூணாவது சிவாலயமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக ஐம்பத்தி நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அதே காசி விஸ்வநாதர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலுக்குள்ளே இருக்கிற காசி விஸ்வநாதர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐம்பத்தி நாலாவது சிவபெருமானாக பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற ஐம்பத்தி அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா கௌசிகேஸ்வரர். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சியம்மன் கோவிலுக்கு எதிர்க்க இடதுபுறத்தில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சியம்மன் கோவிலுக்கு எதிர்க்க இருக்கிற கௌசிகேஸ்வரர். அடுத்ததாக நம்ம பார்க்குற ஐம்பத்தி ஆறாவது சிவபெருமான் கோவில் மாகாளீஸ்வரருங்க. இது காமாட்சியம்மன் கோவிலுக்கு பின்புறத்தில் இருக்குங்க. இந்த கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துணை சன்னதிகள்லாம் அதிகமாக இருக்குது. இந்த கோவில் நம்மளுடைய ஐம்பத்தி ஆறாவது சிவபெருமான் கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் மாகாளீஸ்வரர். ஐம்பத்தி ஏழாவதாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த பத்மநாப ஈஸ்வரருங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாம்பரம் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்குங்க ஆனந்த பத்மநாப ஈஸ்வரர். நம்மளுடைய சிவாலய பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாவதாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐம்பத்தி எட்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்ரேஸ்வரரை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. சுக்ரேஸ்வரர் இது வந்து பார்த்தீங்கன்னா கௌரியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம் செல்லும் சாலையில் தாங்க இருக்குது. ஆமாங்க, ஒளிமுகப்பேட்டை கௌரியிலிருந்து அரக்கோணம் செல்லும் ப சாலையில் இருக்குது. ஐம்பத்தி ஒன்பதாவது வந்து பார்த்துக்கிற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்கங்க. கோட்டீஸ்வர பெருமான் அப்படின்னு அழைக்கிற ஐம்பத்தி ஒன்பதாவது சிவபெருமான் கோவில் அந்த சுக்ரேஸ்வரருக்கு எதிர்க்கவே இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற சிவாலயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓணகந்தேஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சுப்பேட்டை ஏரியாவுக்குள்ளே தாங்க இருக்குது. இந்த பஞ்சுப்பேட்டை ஏரியாவுக்குள்ளே பக்கத்தில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சிவபெருமான் கோவில் இருக்குது. அதில் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ முதல் கோவில் அறுபதாவது கோவிலாக பார்த்தீங்கன்னா ஓணகாந்தேஸ்வரர் பார்த்துக்கிட்டு இருக்குங்க. இந்த கோவிலுக்குள்ளே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராவது கோவிலாக இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சலந்தரேஸ்வரருங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓணகாந்தேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒட்டி அமைஞ்சிருக்கு. அறுபத்தி ஓராவது சிவபெருமானை நம்ம தரிசிச்சுட்டு இருக்கோம். அறுபத்தி ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா காந்தேஸ்வரர். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சலந்தேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அறுபத்தி ரெண்டாவதாக பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தேஸ்வரர். அறுபத்தி மூணாவதாக நம்ம பார்க்குற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா குபேரலிங்கேஸ்வரருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே பஞ்சப்பேட்டை ஏரியாவில் தாங்க பக்கத்தில் இருக்குது. அந்த ஓணகாந்தேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குற அறுபத்தி நாலாவது சிவபெருமான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரருங்க. இந்த கோவிலுக்குள்ள ஈஸ்வரர் லிங்க வடிவத்திலலாம் இருக்க மாட்டாருங்க, நந்தி ரூபத்தில் தான் காட்சி தராரு. இதில் இவரை வந்து பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. நம்மளுடைய அறுபத்தி நாலாவது சிவபெருமானை பார்த்துட்டு இருக்கோம் நந்தீஸ்வரர். அடுத்ததாக நம்ம பார்க்குற அறுபத்தி அஞ்சாவது சிவபெருமான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வந்தீஸ்வரர். இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சுப்பேட்டை ஏரியாவில் இருக்கிற மிக முக்கியமான செவ்வந்தீஸ்வரர் கோவில், இது சிவன் கோவிலுங்க. செவ்வாய்க்கிழமைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுறாங்கங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறாவது கோவில் வந்து பார்த்திங்கன்னா பரிதீஸ்வரருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதே பஞ்சுப்பேட்டையில் தாங்க இருக்குது. அறுபத்தி ஆறாவது சிவாலயமாக நம்ம நம்மளுடைய இந்த சிவாலய பயணத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அறுபத்தி ஆறாவது பரிதீஸ்வரர். இது வரைக்கும் நம்ம பஞ்சுப்பேட்டையில் பார்த்தோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்வதீர்த்த குள கரையில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பன்னிரெண்டு சிவபெருமான் கோவில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கோவிலாக அறுபத்தி ஏழாவது சிவஸ்தலமாக இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா தவளேஸ்வரருங்க. இது நம்மளுடைய சிவாலய பயணத்தில் அறுபத்தி ஏழாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யோகலிங்கேஸ்வரர். இது வந்து பார்த்தீங்கன்னா அதை சர்வதீர்த்த கரை குள கரை சுற்றி தாங்க இருக்குது. இந்த சர்வதீர்த்த கரை சு கரையை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு கோவில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அறுபத்தி ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா அனுமந்தேஸ்வரர் கோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது யோகலிங்கேஸ்வரருக்கு பக்கத்துலேயே இருக்குது. எழுபதாவதாக நம்ம பார்க்குற சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா கங்காவதேஸ்வரருங்க. நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எழுபதாவது கோவிலாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது கங்காவதேஸ்வரர். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே சர்வதீர்த்த குளக்கரையில் தாங்க இருக்குது. எழுபத்தி ஓராவதாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமணேஸ்வரர். நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எழுபத்தி ஓராவது கோவிலாக பார்த்துக்கிட்டு லட்சுமணேஸ்வரர், சர்வதீர்த்த குளக்கரையில் இருக்கிற கோவில் லட்சுமணேஸ்வரர். அடுத்ததாக நம்ம பார்க்குறது எழுபத்தி ரெண்டாவது சிவபெருமான் கோவில் சீத்தேஸ்வரருங்க. இந்த சீ சீத்தேஸ்வரர் நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எழுபத்தி ரெண்டாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் சர்வதீர்த்த குளக்கரையில். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குற கோவில் வந்து பார்த்திங்கன்னா நாப் எழுபத்தி மூணாவது கோவிலுங்க. இது ராமணேஸ்வரருங்க. ராமணேஸ்வரர் கோவில் நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எழுபத்தி மூணாவதாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்த குளக்கரையில் பார்த்துக்கிட்டு எல்லாமே இட இடதுபுறத்தில் இருக்குங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா குளத்துக்குள்ளவே இருக்குங்க. அவங்க குளத்துக்குள்ளே படிக்கட்டு கரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் இருக்குது. ராமணேஸ்வரர் எழுபத்தி மூணாவது சிவாலயமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற எழுபத்தி நாலாவது சிவபெருமான் கோவில் மல்லிகார்ஜுனேஸ்வரர். இந்த மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எழுபத்தி நாலாவது கோவிலாக தரிசிச்சுக்கிட்டு இருக்கோம் சர்வ தீர்த்த குளக்கரையிலேயங்க. அடுத்ததாக நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எழுபத்தி அஞ்சாவது கோவிலாக வந்து பார்த்திங்கன்னா இரண்யேஸ்வரர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சர்வதீர்த்த குளக்கரையில் நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எழுபத்தி அஞ்சாவது கோவிலாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக எழுபத்தி ஆறாவது தீர்த்தேஸ்வரர். அதே சர்வதீர்த்த கலையில் கரையில் இருக்கிற எழுபத்தி ஆறாவது சிவபெருமான் கோவில் தீர்த்தேஸ்வரர். எழுபத்தி ஏழாவது சிவபெருமான் கோவிலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா காமேஸ்வரர் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அது சர்வதீர்த்த குளக்கரையிலே தாங்க இருக்குது. எழுபத்தி ஏழாவது கோவிலாக காமேஸ்வரர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுபத்தி எட்டாவது கோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் காசி விஸ்வநாதர். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வதீர்த்த குளக்கரையில் இருக்கிற கடைசி கோவில். பன்னிரெண்டு கோவில் இது வரைக்கும் நம்ம பார்த்துங்க. இது நம்ம எழுபத்தி எட்டாவது கோவிலாக காசி விஸ்வநாதர் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அடுத்ததாக நாம் பார்க்குற எழுபத்தி ஒன்பதாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமௌலீஸ்வரர். இந்த சிவபெருமான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தவெளி அம்மன் கோவிலுக்கு உள்ளே இருக்குங்க. தனி சன்னதியாக இருக்கார் சிவபெருமான். சந்தவெளி அம்மன் கோவிலுக்குள்ளே இருக்குது. இது சர்வதேச குரக்கலைக்கு பக்கத்தில் இருக்க சந்தவெளி அம்மன் கோவிலுக்குள்ளே இருக்கிற சந்திரமௌலீஸ்வரர் எழுபத்தி ஒன்பதாவது சிவபெருமானை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற எண்பதாவது சிவபெருமான் கோவில் சந்திரேஸ்வரருங்க. இது அந்த சந்தவெளி அம்மன் கோவிலுக்கு பின்புறத்தில் இருக்குதுங்க. சந்திரேஸ்வரர் நம்மளுடைய சிவாலய பயணத்தில் நம்ம பார்க்குற எண்பதாவது சிவபெருமான் கோவில் சந்தவெளி அம்மன் கோவிலுக்கு பின்புறத்தில் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குற எண்பத்தி ஓராவது கோவில் லட்சுமீஸ்வரருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பாளையத்தில் இருக்குங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிவபெருமான் கோவில் இருக்குது. அவங்க ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமீஸ்வரர், பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கர்க்கீஸ்வரராக பார்த்துட்டு இருக்கோம். அந்த கர்க்கீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாலய பயணத்தில் ரெண் எண்பத்தி ரெண்டாவது சிவபெருமானாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கோவிலுக்குள்ளே இருக்கிற சிவபெருமான் கோவில் லட்சுமீஸ்வரர், கர்க்கீஸ்வரர். அடுத்ததாக நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எண்பத்தி மூணாவது சிவபெருமான கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா வன்னீஸ்வரர் பார்த்துக்கிட்டு இருக்குங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒக்கப்பிறந்தான் கோவில் தாங்க இருக்குது. அந்த ஒக்கப்பிறந்தான் கோவில் குளம் அப்படின்னு இருப்பாங்க. அந்த குளத்து கரையில் தான் இது இருக்குது வன்னீஸ்வரர். நம்மளுடைய சிவாலயத்தில் எண்பத்தி மூணாவது சிவபெருமான் கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒக்கப்பிறந்தான் கோவில் குளக்கரையில் இருக்குது வன்னீஸ்வரர், எண்பத்தி மூணாவது சிவபெருமான். அடுத்ததாக நம்ம பார்க்குற சிவாலய பயணத்தில் எண்பத்தி நாலாவது சிவன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மாண்டுகணீஸ்வரருங்க. இந்த சிவபெருமான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒக்கப்பிறந்தான் கோவிலுக்கு எதிர்க்கவே தாங்க இருக்குது. ஒக்கப்பிறந்தான் கோவில் கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் பார்த்தலாங்க வன்னீஸ்வரர். அந்த கோவிலுக்கு எதிர்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெருவா அங்கே ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தி நாலாவது சிவபெருமான் கோவில் மாண்டுகணீஸ்வரருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற எண்பத்தி அஞ்சாவது சிவபெருமான் கோவில் மகாதேவ மண்டலேஸ்வரருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கச்சபேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க ஆழ்வார் பங்களா இருக்குங்க. அந்த கோவில் அந்த ஆழ்வார் பங்களாக்கு பக்கத்தில் இருக்குது எண்பத்தி அஞ்சாவது சிவபெருமான் மகாதேவ மண்டலேஸ்வரருங்க. எண்பத்தி ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா அரிசாப பயம் தீர்த்த ஈஸ்வரருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் தேட்டருக்கு பக்கத்தில் இருக்குங்க. பேருந்து நிலையத்திலிருந்து கார்த்திகேயன் தேட்டர் போகிற வழியில் இடதுபுறத்தில் இருக்குங்க அரிசாப பயம் தீர்த்த ஈஸ்வரர். எண்பத்தி ஆறாவது சிவபெருமானை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்ததாக நாம் பார்க்குற எண்பத்தி ஏழாவது சிவபெருமான் கோவில் அபிராமீஸ்வரருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையம் பக்கத்தில் உலகளந்த பெருமாள் கோவிலுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது அபிராமீஸ்வரர். நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எண்பத்தி ஏழாவது சிவபெருமானாக பார்த்துக்கிட்டு இருக்குங்க. எண்பத்தி எட்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா திரிகால ஞானேஸ்வரருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் உள்ளவே தாங்க இருக்குது. ஆமாங்க, பேருந்து நிலையத்துக்குள்ளே இருக்கிற இந்த சிவபெருமான் கோவில் எண்பத்தி எட்டாவது கோவிலாக பார்த்துட்டு இருக்கோம் திரிகால ஞானேஸ்வரர். நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எண்பத்தி எட்டாவது கோவில் திரிகால ஞானேஸ்வரர்.
அடுத்ததாக நம்ம பார்க்குற எண்பத்தி ஒன்பதாவது சிவன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தேஸ்வரருங்க. இந்த சித்தீஸ்வரர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் மண்டபம் பக்கத்தில் தாங்க இருக்குது. நம்மளுடைய சிவாலய பயணத்தில் எண்பத்தி ஒன்பதாவது சிவன் கோவிலாக சித்தீஸ்வரரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக தொண்ணூறாவது கோவிலாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கரீஸ்வரர் கோவிலுங்க. இந்த கோவிலுக்குள்ளே ரெண்டு சிவபெருமான் கோவில் இருக்குது. இந்த வைக்கரீஸ்வரர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவாங்கங்க. மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் திங்கட்கிழமை நாட்களில். தொண்ணூறாவது கோவிலாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் வைக்கரீஸ்வரர். தொண்ணூற்றி ஒன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பராசரேஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைக்கரீஸ்வரர் கோவிலுக்குள்ளவே இருக்கிற தனி சன்னதிங்க சிவபெருமான் கோவில் பராசரமேஸ்வரர். அடுத்ததாக நம்ம பார்க்குற தொண்ணூற்றி ரெண்டாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா முத்தீஸ்வரருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தேரடி தெருவில் தாங்க இருக்குது. மூங்கில் மண்டபத்துலேருந்து தேரடி போகிற வழியில் இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டாவது கோவிலாக பார்த்துட்டு இருக்கோம் முத்தீஸ்வரருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற தொண்ணூற்றி மூணாவது சிவபெருமான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டீஸ்வரருங்க. இது தேரடிக்கு பின்னாடி இருக்கிற ரங்கசாமி குளத்துலேருந்து பெருமாள் கோவிலுக்கு போகிற வழியில் ஆரம்பத்தில் இட இடதுபுறத்தில் இருக்குங்க. நம்மளுடைய சிவாலய பயணத்தில் தொண்ணூற்றி மூணாவது கோவிலாக மணிகண்டீஸ்வரர் கோவிலை தாங்க இப்போ நம்ம தரிசிச்சுட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற தொண்ணூற்றி நாலாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தர்மேஸ்வரருங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பராஞ்சோதீஸ்வரி அம்மன் அப்படின்ற கோவிலில் பழைய ரயில் நிலையம் பக்கத்தில் தாங்க இருக்குது. தர்மேஸ்வரர் பழைய ரயில் நிலையம் பக்கத்தில் பரஞ்சோதி அம்மன் கோவிலுக்குள்ளே இருக்குங்க. எண்பத்தி அஞ்சாவது கோவிலாக வந்து பார்த்தீங்கன்னா தர்மேஸ்வரர் என்கின்ற நாகேஸ்வரர். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் நிலையம் பக்கத்தில் இருக்கிற இந்த தொண்ணூற்றி அஞ்சாவது கோவிலாக நான் பார்த்துக்கிட்டு இருக்குங்க. தர்மேஸ்வரர் என்கின்ற நாகேஸ்வரருங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இன்னொரு சிவபெருமான் கோவில் இருக்குங்க. அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாலய பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாவது கோவிலாக பார்க்குறோங்க. நம்மளுடைய தொண்ணூற்றி ஆறாவது கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமசுந்தரேஸ்வரர். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரயில் நிலையம் பக்கத்தில் இருக்கிற தர்மேஸ்வரர் என்கின்ற நாகேஸ்வரர் கோவில் பார்த்தலாங்க. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுங்க. தொண்ணூற்றி ஆறாவதாக பார்த்துட்டு இருக்கோம் சோமசுந்தரேஸ்வரர் நம்மளுடைய சிவாலய பயணத்தில். அடுத்ததாக நம்ம பார்க்குற தொண்ணூற்றி ஏழாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர் லிங்கேஸ்வரருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளத்தோட்டம் அப்படின்ற இடத்துல இருக்குங்க. வளத்தோட்டம் மேல் தெரு அப்படின்ற இடத்துல இருக்குது பஞ்ச பாண்டவர் லிங்கேஸ்வரருங்க. ரயில் நிலையம் பக்கத்தில் இருந்து இருக்கிற வளத்தோட்டம் பக்கத்தில், ரயில் நிலையம் பக்கத்தில் இருக்குங்க இந்த ஏரியா வளத்தோட்டம் பஞ்ச பாண்டவர் லிங்கேஸ்வரர் தொண்ணூற்றி ஏழாவது கோவிலாக பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற சிவாலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி எட்டாவது வந்து பார்த்திங்கன்னா சிகண்டீஸ்வரருங்க. இந்த சிகண்டீஸ்வரர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரயில் நிலையம் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. நம்மளுடைய சிவாலய பயணத்தில் தொண்ணூற்றி எட்டாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்குற தொண்ணூற்றி ஒன்பதாவது கோவில் வந்து பார்த்திங்கன்னா சூரீஸ்வரருங்க. இந்த கோவிலோட அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது உள்ளே உள்ள நுழைஞ்சு அந்த கோவிலை போய் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே போய் போகிற போல இருக்குது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பதாவது கோவிலாக சூரீஸ்வரர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் பூக்காட சத்திரத்துக்கு பின்புறத்தில் இருக்குங்க சூரீஸ்வரர் தொண்ணூற்றி ஒன்பதாவது கோவில்.
அடுத்ததாக நம்மளுடைய இந்த சிவாலய பயணத்தில் நம்ம பார்க்குற நூறாவது சிவபெருமான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவிலுங்க. இந்த மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் கீரை மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற பூந்தோட்டம் அப்படின்ற ஏரியாவில் தாங்க இருக்குது. இந்த கோவிலை தான் நம்மளுடைய நூறாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்குங்க. நம்மளுடைய சிவாலய பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நூறாவது கோவிலாக பார்த்துக்கிட்டு இருக்குங்க. உறவுகளை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நிமிஷத்தில் கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் இருக்கிற நூறு சிவாலயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயன்பட்டுருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பயன்படலைன்னா உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன்னா கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் இத்தனை சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு அவங்களும் தெரிஞ்சுக்கிடுங்க. வாய்ப்பு கிடைச்சா நீங்களாம் ஒரு முறை இந்த கோவிலுக்கெல்லாம் போகுங்க. ஏன்னா கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் தான் இவ்வளோ கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் சிவாலயங்களை வந்து தரிசிக்கிற ஒரு இடம் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக நான் முன்னாடி சொன்ன போல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாடு அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களில் இருக்கிற கோவில்கள்லாம் போய் நம்ம விளாக் பண்ண போகிறோங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய இந்த ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.